திருவாய்மொழியின் சாரம் என்கிற இந்த தலைப்பில் நாம் பார்க்க இருப்பது இப்பொழுது ஐந்தாம் பத்தில் முதல் திருவாய்மொழி. உண்மையான பக்தி இல்லாதிருக்கையிலும் பொய்யாக பேசிய தமக்கு பேரளித்தான் என்று எம்பெருமானது பேர் அருளை போற்றுதல். கையார் சக்கரத்து என் கருமாணிக்கமே என்றென்று பொய்யே சொல்லி உலக விஷயங்களை அனுபவித்து இருந்த நான் மெய்யே பெற்றொழிந்தேன். இவ்வாறு பகவத் கிருபை கிட்டும் என்ற விதி இருக்கும் போது யாரால் தடுக்க முடியும்? கண்ணபிரான் என்னை விட்டு இனி அகல இயலாது. போனாய் மாமருதின் நடுவே என் பொல்லாமணியே தேனே இன்னமுதே என்று சொல்ல எம்பெருமான் தானே நானாகினான். வான் மாநிலம் மற்றுமுற்றும் என்னுள் உள்ளனவே. உள்ளதற்கு மாறாக புறமேசிய சில மாயம் சொல்லி வள்ளல் மணிவண்ணனே என்றென்றே உன்னையும் வஞ்சிக்கும் கள்ளமனம் தவிர்ந்தே உன்னை கண்டு கொண்டு உய்ந்தேன். இனி உன்னை விட்டு வேறு எதை ஏற்றுக்கொள்வேன்? கண்ணனே கள்வனே வல்வினையேனான நான் உன்னை விட்டு என் கொள்வேன் என்று பொய்கள் சொல்லியும் மனத்தை உன் பக்கம் திருத்தி நின்கண் நெருங்க வைத்தே எனதாவியை உலக விஷயங்களிலிருந்து நீக்க இயலாதவனாக இருக்கிறேன். என் கீழ்மையைக் கண்டுகொள்ளாது என்னை கூவி ஏற்று அருளாய். கண்ணபிரானை விண்ணோர் கருமாணிக்கத்தை அமுதை நெருங்கியும் அடைய முடியாது உள்ளேன். தடுப்பாக ஓர் உடம்பில் என் ஆன்மாவை இட்டு செய்வினை வன்கயிற்றால் அழுந்த கட்டி உடலின் குறைகளை மறைத்து வெளி விஷயங்களில் ஈடுபடும்படி செய்தாயே.
இருவல் வினையார் உண்டாக்கும் பல பல பிறவிகள் அழியும்படியாக நாள் தடந்தோள் செய்யவாய் செய்ய தாமரை கண் அறமுயல் ஆழி அங்கை கருமேனி அம்மான் தன்னையே கண்டுகொண்டு புதுவாழ்வு பெற்றேன். அம்மான் ஆழிப்பிரான் அவன் எவ்விடத்தான் யான் ஆர் கைமா துன்பு ஒழித்தாய் என்று பூசலிட்டே மெய்யான அன்பனானேன். எம்பிரானும் என் அன்பனானான். விதி இவ்வாறு இருந்தால் எம்மா பாவியர்க்கும் இதுவாய்க்கும் கண்டீர். மேலாத் தேவர்களும் நிலத்தேவரும் மேவித் தொழும் மாலார் வந்து இந்நாள் அடியேன் மனத்தே மன்னினார். மனைவியரும் பெரும் செல்வமும் நன்மக்களும் தாய் தந்தையும் இனி அவரே ஆவார். ஆவார் ஆர் துணை என்று அலைகடை நீ அலை நீர் கடலுள் அழுந்தும் நாவாய் போல் பிறவிக் கடலுள் நின்று நான் கலங்க தெய்வத் திருக்கோலத்தோடும் திருசக்கரம் சங்கினோடும் ஐயோ பாவமே என்று அருள் செய்து அடியேனொடும் ஆனானே. மீனாய் ஆமையுமாய் நரசிங்கமுமாய் வாமனா வாமனனாய் ஏனமுமாய் கற்கியாம் கார்வண்ணன் ஆனான் ஆளுடையான் என்ற அகுதே கொண்டு உகந்து வந்து தானே இன்னருள் செய்து என் முற்றவும் தானானான். இவ்வாறு முடிக்கிறார் ஐந்தாம் பத்தில் முதல் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.